அவையோர்க்கு வணக்கம். ஆஹ் கர்ணனும் அவருடைய தாயான குந்தி தேவியும் சந்தித்துக் கொள்ளும் போது நடந்த ஒரு சிறு உரையாடலை உங்கள் முன் ஓராள் நாடகமாக நிகழ்த்தி உள்ளேன். அம்மா, உங்களை தேடி தேடி எத்தனை நாள் எங்கெல்லாம் அலைந்தேன், எத்தனை விதமான சோதனை நடத்தினேன். அந்த சோதனையிலே எத்தனை தாய்மார் இந்த சேலையை உடுத்தி தன் உடல் காந்த ஓடி மறைந்தனர். என் உருவம் உறைந்திருந்த விவரம் என்பதறியாது என் மனிதத்தன்மையை கூட இதுவரை இழந்திருந்தேன் தாயே. எங்கேனும் என்னை பெற்றெடுத்தாயே அம்மா, எங்கேனும் என்னை பெற்றெடுத்தாயே, அது போதும் எனக்கு, அது போதும் எனக்கு அம்மா. இன்று வரை இறந்துவிட்ட என்னை மீண்டும் எழுப்பி உயிரளித்தாயே, அதற்கு காணிக்கையாக நான் ஏதேனும் தர வேண்டும். கேளுங்கள் தாயே, உங்கள் மகனிடம் ஏதாவது கேளுங்கள். கர்ணா, பாண்டவர்கள் ஐவருக்கும் முன்னவனான நீ அவர்களோடு இணைய வேண்டும். இனி துரியோதனன் கூட்டம் உன் எதிரியாக வேண்டும். இது சோதனை அம்மா, இது சோதனை மகன். உயிரினும் இது சோதனை அம்மா, இது சோதனை. உயிரினும் உயர்ந்த நட்பை கொன்றுவிடு என்று கூறுவது சோதனை அம்மா, சோதனை. நம்மை நாம் அறியாத காலத்தில் அவர்களின் நட்பு கிடைத்தது. அறிந்த பிறகு நட்பை விட ரத்த பாசம் தானே உயர்ந்ததாக இருக்க வேண்டும். இது சரியான பேச்சா என் தாயே? நட்பை உயிரினும் உயர்ந்த நட்பை கொன்றுவிடு என்று கூறுவது சரியா தாயே? இது நிச்சயமாக சரியாது. கர்ணா, அப்படியானால் எனக்கு இரண்டு வரம் கொடு. வரமா? தங்களுக்கா? என்னிடம் இருந்தா? கேளுங்கள் தாயே, கேளுங்கள். உன்னால் உன் தம்பிமார்கள் அழிந்தார்கள் என்று இருக்கக்கூடாது. இந்த வரம் கொடு. ஹா, இக்கட்டான நிலை. அர்ஜுனனை கொல்வதற்கென்றே என் புதம்பில் விஷ ஊசிகளை ஏற்றி ஏற்றி என்னை வளர்த்து வருகிறான் துரியோதனன். ஆகையால் தாயே, அர்ஜுனன் ஒருவனை தவிர மற்ற நால்வரையும் எந்த நிலையிலும் உங்கள் ஆணையால் கொல்வதில்லை. இது சத்தியம். மகனே, அடுத்த வரம். மகனே, அடுத்த வரம். நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மீது ஒரு முறைக்கு மேல் பிரயோகிக்க கூடாது. கடவுள் போன்ற ஒரு துணைவன் காட்டிய வழி இது உங்களுக்கு. தர்மம் வெல்ல வேண்டும், அதற்கு இப்படியெல்லாம் நடைபெறத்தான் செய்யும். நான் வருந்தி என்ன பயன்? ஆகட்டும் தாயே, அப்படியே ஆகட்டும். கர்ணா, நீ வாழ வேண்டும். எனக்கு அந்த வரத்தை ஆண்டவன் அருள வேண்டும். அம்மா, எனக்கு உங்களிடமிருந்து இருவரம் வேண்டும். உனக்கு நான் வரம் தருவதா? அப்படி ஒரு பாக்கியமா எனக்கு? என்னப்பா? அம்மா, நான் சாகும் வரை நீங்கள் தான் என் தாய் என்று இனியும் இவ்வுலகிற்கு தெரியக்கூடாது. அப்படி தெரிந்தால் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் வரும். இங்கே சத்தியம் செய்யுங்கள் தாயே. ஆகட்டும் கர்ணா, அப்படி ஆகட்டும். அடுத்த வரம், அடுத்த வரம், அடுத்த வரம், பிறப்புக்கு பிறகு என் தாயின் மடி மீது கிடக்கும் பாக்கியம் இன்று ஒரு முறைதானே எனக்கு கிட்டியது. அந்த பாக்கியம் மறுமுறையும் கிட்ட வேண்டும். ஆகையால் தாயே, நான் இறந்த பிறகு ஆ அப்படி சொல்லாதே கண்ணா, உனக்கு இறப்பே கிடையாது. அம்மா, பொய்யுடம்பு என்றால் போய்த்தானே ஆக வேண்டும். ஆகையால் தாயே, நான் இறந்த பிறகு என்னை தங்களது மடி மீது கிடத்தி மகனே மகனே என்று வானெதிர கோவை என்னை சூழ்ந்திருக்கும் பிறப்பறியா இருள் போக்க வேண்டும் தாயே. இதுவே எனது இரண்டாவது வரம். இந்த வரம் தந்தேனுமாக வேண்டும் தாயே. ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்.